வணக்கம் நேயர்களே, ஃபிலிம் டுடே நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது கேப்டன் மில்லர்னு தனுஷ் நடிச்சிருக்கிற ஒரு படம் தான். படமா சூப்பர் படம் சொல்லணும்னு ஆசை தான். எப்படி சொல்கிறது பார்ப்போம். படத்தோட கதை படத்தோட கதை வந்து ஸ்டார்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அது ஒரு சுதந்திர போராட்டம் நடக்கிற ஒரு காலகட்டம். ஸோ அப்போ நடக்கிற ஒரு கதையாக தான் இதை சித்தரிச்சிருக்காங்க. ஸோ அப்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது ஆங்கிலேயரோட ஆட்சி, ஆங்கிலேயரோட ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சமஸ்தானம், சின்ன சின்ன ஒரு குறுநில மன்னர்கள் இதெல்லாம் இருப்பாங்க. நிறைய பேர் இந்த பண்ணையார் மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பண்ணையாருடைய ஒரு அட்டூழியங்கள்லாம் நடக்குது, ஓகேங்களா. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு ராஜ்யம் மாதிரி குறுநில மன்னர் மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அடக்குமுறையில் பாதிக்கப்படுறார் நம்ம தனுஷ். இந்த மாதிரி இருக்கும்போது இங்கிலீஷ்காரன்ட்டே போய் நான் சேர்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்காரன்ட்ட போய் சேர்ந்து ஒரு படை வீரராக போய் சேர்றார். படை வீரராக இருக்கும்போது நம்ம ஆளுங்களுக்கு மேலே, இந்தியர் மேலே வந்து அவன் சுட சொல்லும்போது நடக்கிற காட்சிகள், அதுக்கப்புறம் ஏற்படுற மாற்றம், அப்போது அந்த இங்கிலீஷ்காரன் கொடுத்த பேர் தான் இவருக்கு வந்து captain miller அப்படிங்கிற பேர். ஸோ அதுக்கப்புறம் இங்கிலீஷ்காரனே போட்டு தள்ளிட்டு ஒரு தீவிரவாதி மாதிரி ஒவ்வொரு இடத்துக்காக போய் ஒரு கொல்லை கூட்ட கும்பலோட சேர்றாரு. அதுக்கப்புறம் வந்து எங்கெங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அநீதி நடக்கிற இடத்துல டம்பு டம்புன்னு சுடுறது. இதுக்கு நடுவில் வந்து ஒரு கோயிலேருந்து ஏதோ சாமியை தூக்கிட்டு போயிடுவான் ஒரு இங்கிலீஷ்காரன். ஏ விடாதடா, இவர் கேப்டன் மில்லரால் தான் முடியும் அப்படின்னோடனே கேப்டன் மில்லர்கிட்ட போய் சொல்கிறாங்க. உடனே இவர் போய் அந்த சாமியை மீட்டு கொண்டாந்து கொடுக்குறாரு. இதுக்கு நடுவில் நடக்கிற இங்கிலீஷ்காரனுக்கு இவங்களுக்கு நடக்கிற ஃபைட்டு, டமால் டமால் அடி உத குத்துலாம் இந்த மாதிரி நிறைய சமாச்சாரம்லாம் இருக்குது. ஸோ படம் கதையை கேட்கும்போது துப்புற மாதிரி தான் இருக்குது, நம்ம ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா இதை வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து தனுஷ் ஒன்று சொல்லியிருந்தார். கதை கேட்டு ஏன்பா ப படம் இவ்வளோ பெருசாக இருக்கே, இது எப்படி நீ எடுத்துருப்பியானா, டேரக்டர் சொன்னார், ஆ ஆ ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம் தான் சொன்னாருன்னு. ஸோ அவர் அவனு சொல்லும் போதே தெரியலையா இது கொஞ்சம் லைட்டாக மென்டலான ஒரு கேஸு, இதை நம்பி நம்ம படம் கொடுக்கலாமா வேணாமான்னு. சத்யஜோதி, ஏன்னா சத்யஜோதி பார்த்தீங்கன்னா ஒரு சத்யா மூவிஸுடைய ஒரு இணையான ஒரு நிறுவனம், அவங்களுடைய ரிலேட்டிவான நிறுவனம் தான் அது. ஸோ அவ்வளோ பெரிய நிறுவனம் சத்யஜோதி பார்த்தீங்கன்னா எவ்வளோ படங்கள் எடுத்துருக்க நிறுவனம், எப்படி இந்த பைத்தியக்கார டேரக்டர் அருண் மாதேஸ்வரனை போட்டாங்க என்னன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு மு முன்னாடி எடுத்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரே வன்முறை. இதுக்கு முன்னாடி தான் ராக்கின்னு ஒரு படம், கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஹீரோ வந்து ரோட்டில் நடந்துக்கிட்டே போவார். ஸோ அவ்வளோ மொக்கையான ஒரு படம். இவங்க வந்து ரியாலிட்டி ரியாலிட்டின்னு சொல்லிட்டு ஏதோதோ இந்த ஃபாரின் படத்தெல்லாம் பார்த்து மூளை கோலம்னா ஒரு மென்டல் கேஸ் தான் இந்த அருண் மாதேஸ்வரன். அந்த அருண் மாதேஸ்வரன் எடுத்திருக்க இந்த படம், இதை வந்து தனுஷ் எப்படி பார்க்காம விட்டான்னு தெரியல. ஏன்னா வந்து ஒரு கர்ணன் மாதிரி ஒரு சூப்பர் சப்ஜெக்ட். ஸோ அதே மாதிரியான பிளாட்ஃபார்மில் இருக்க சப்ஜெக்டாக இருந்தாலும் இது வந்து உட்கார முடியல. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு சாப்டர் சாப்டராக போகும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, அருண் மாதேஸ்வரன் ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்காருன்னு. ஒரு ஐம்பது நிமிஷம் தாங்க இன்டர்வல் பிளாக்கு முன்னாடியே படம் டமால் ஆகிடுது. டமால் ஆகிட்டு ஐயோ இவர் துப்பாக்கி தூக்கிட்டு ஓடுறது, பைக்கில் ஓடுறது இதெல்லாம் பார்க்கும்போது என்னோ கௌபாய் ஃபிலிம் நம்ம வந்து இங்கிலீஷ் தமிழில் எடுக்கிறோங்கிற லெவலில் வந்து பெருசாக படம் போட்டு தனுஷை ஏமாற்றிட்டார் அருண் மாதேஸ்வரன். ஏன்னா இவ்வளோ ஒரு மொக்கையான கதையை வந்து எப்படி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியங்கா மோகன், அவங்க தான் ஹீரோயின்.
அவங்க கொடுமை என்னன்னா, அந்த அம்மா வந்து வைத்தியம் பார்க்குது, திடீர்னு பார்த்தா அந்த அம்மா வந்து கண் எடுத்து டும்மு டும்மு டும்முன்னு சுடுது. என்னங்கடா டே, ஒரு சாரி கட்டிக்கிட்டு ஒரு பொம்பளை ஓடிக்கிட்டு டும்மு டும்முன்னு சுடுதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரி இருக்கா? ஒன்றுமே லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயங்க. இவ்வளோ ஒரு மகா மட்டமான கதையை வந்து தனுஷ் லைஃப்லேயே வந்து எடுக்க முடியாதுங்கிறதான் உண்மை. ஸோ இதில் வந்து அருண் மாதேஸ்வரன் வந்து எதுக்காக இந்த படம் எடுத்தார்னா, தனுஷ் வந்து முடி வளர்க்கலாம், ஹேர் வளர்க்குறதுக்காக எடுத்த ஒரு ஹேர் படம் தான் இது. ஓகேங்களா? நீங்கள் தமிழில் போட்டுக்கோங்க, எப்படி வேணால் மாற்றி போட்டுக்கோங்க, இது ஒரு ஹேர் படம். அதனால் வந்து இதை வந்து தியேட்டரில் பார்த்தீங்கன்னா மண்டை குழம்பிடும். எதுக்காக சுடுறாங்க, ஏன் சுடுறாங்கன்னே தெரியாது. வெட்டுவானுங்க, குத்துவானுங்க, எவ்வளோ நேரம் தான் சுடுறதை பார்த்துட்டு இருக்குது. இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கன்னில் கொண்டாந்து டம டம டமன்னு அடிச்சுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறவன்னா கேனை, அதுக்கு வந்து நீங்கள் புல் படிக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு கேனைனா நினச்சி இவங்க வந்து இந்த மாதிரி படம் எடுத்திருக்கிறாரு அருண் மாதேஸ்வரன். அவர் அன்றைக்கி ஆடியோ லான்ச்சில் பார்க்கும்போது லைட்டாக மென்டல் மாதிரி தான் இருந்தார். அந்த சிரிக்கிற இதெல்லாம் பார்த்தா இந்த மென்டலை நம்பி ஒரு ப்ரொடியூசர் ஒரு ஹீரோ வந்து கவுத்து விட்டது ஒரு படமாக இருந்து மக்களை சாவடிச்ச படம் தான் இந்த படம் தான் சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் இருக்காங்க. பெரிய ஆர்டிஸ்ட்டு கும்பல், சரிதாவோட தங்க அவங்க பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு, ஸோ அந்த பொண்ணு வந்து பிரியாங்கிற ஒரு பொண்ணு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. ஸோ ஆர்டிஸ்ட்லாம் நல்லா தாங்க பண்ணியிருக்காங்க. பட் கதை வெயிட் இல்லைங்களேங்க. அதுக்கப்புறம் நம்மால் சிவராம ஒரு ராஜ்குமார் பெரிய பையன். ஸோ அவர் வந்து சிவராஜ்குமார் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ரோலுன்னு வருவார்னு பார்த்தா இவருக்கு அண்ணனா வந்துட்டு அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வராருங்க. ஐயய்ய, இவ்வளவுக்கு மொக்கையான கதையை எதுக்கு இவர் சிவராஜ்குமார் நடித்தார் புரியலைங்க. கத்தி எடுத்துன்னு சுற்றிக்கிட்டு ஐயய்யய்ய. அதுக்கப்புறம் சந்தீப் கிஷன், ம் தெலுங்கு நம்ம ஹீரோ, நம்ம தமிழ் பையன், தெலுங்கு நல்லா ஒரு ஹைட் அண்ட் வெயிட்டாக இருவேன், அவனையும் போட்டு மூணு பேரை வச்சு கிளைமேக்ஸ் வரும்போது சுத்தமாக ஒரு மூளையே இல்லாத ஒருத்தன் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணானா எப்படி இருக்குமோ அதுதான் இந்த படமாக ஒழிய இந்த மாதிரி ஒரு மொக்கையான படத்தை வந்து நீங்கள் வந்து லைஃப்பில் பார்க்கவே முடியாது. நீங்கள் captain miller வெறும் சண்டைக்காக பார்க்கணும், எனக்கு ரொம்ப சண்டை பிடிக்கும், ரத்தம் பிடிக்கணும் உட்காந்து பார்க்கலாம் ஒழிய மற்றபடி ரொம்ப மோசமான படம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த டேரக்டர் எடுத்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ராக்கி ஒரு மொக்க படம். இதுக்கப்புறம் சாணி காகிதம்னு ஒரு படம் எடுத்துருக்காரு. சாணி காகிதம்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், கொடுமையாக இருக்கும். ஓகேங்களா? சும்மா அப்படியே அந்த கத்தி எடுத்து அந்த ரத்தத்தை எடுத்து கரகரன்னு இழுக்கிறது. செல்வராகவன் அது ஒரு லூசு பயலை வச்சு எடுத்த படம் தான் இதுவும் சாணி காகிதம். ஸோ இந்த மாதிரி ஒரு மோசமான இயக்குனர்கள்லாம் வந்து வரவே கூடாது. இவங்களெல்லாம் பேன் பண்ணும், ஒரு ரெட் கார்டு கொடுத்து பேன் பண்ணி போய் தொலைங்கடான்னு சொல்லி விடணுன்ற லெவலில் இருக்கிற படம் தான் இது. இந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கவும் கூடாது. இதெல்லாம் வந்து சென்சார் எப்படி அலோவ் பண்ணானுங்கன்னு தெரியல. இந்த மாதிரி மக்கள் சத்யஜோதிக்கு எங்கே போச்சு மூலம் தெரியல. ஏதோ தனுஷ் கால் ஷீட் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து ஏதோ படம் எடுக்கணும்னு சொல்லி எடுத்தாங்களா? மூளையே இல்லாமல் எடுத்த ஒரு படம் தான் இது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்தாங்க பாருங்க. அட ராசா, ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கொண்டு வந்து பார்த்தாதுன்னு சொல்லிட்டு செகண்ட் பார்ட் ஒரு லீடா, இதெல்லாம் வந்து ஆவாது. ஆண்டவனுக்கே வெளிச்சன்ற லெவலில் தான் போகுது. இது கேப்டன் மில்லர்னு பேருக்கும் கதைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
சுருக்கமாக சொல்ல போனால் ஏதோ சுதந்திர போராட்ட வீரத்தில் அந்த டைமில் நடக்கிற ஒரு கதை, பீரியாடிக்கல் ஃபிலிம்ங்கிற ஒரே ஜானர் தான் தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு அநீதி, சமூக அநீதி, சமூகத்தில் ஒருத்தனை நசுக்கப்படும் போது அவன் வீறு கொண்டு எழுந்து அடிக்கிறது தான் கதை. ஆனால் அது எடுத்திருக்க விதம் ரொம்ப ரொம்ப மொக்கங்க. ஸோ இதை விட ஒரு மொக்க படம் பார்க்கவே முடியாது. அருண் மாதேஸ்வரன் வந்து ஃபீல்டை விட்டு போனால் நல்லாயிருக்கும், தமிழ் சினிமா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.